ஹலோ வணக்கம். வணக்கம். ஹலோ. ஹலோ வணக்கம். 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 ஹலோ வணக்கம்.
ஆன்மீக சந்தேகங்கள் வரவேற்கப்படுகின்றன. தெய்வங்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு இது உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. கருத்து பெட்டியில் உங்கள் கேள்விகளை பதிவிடலாம். உங்களுக்கு தேவையான பதில்கள் தரப்படும். வாங்க, ஹலோ ஹலோ, வணக்கம். உங்களுக்கு தேவையான சந்தேகங்கள் கருத்து பெட்டியில் பதிவிடலாம். உங்களுக்கு பதிலளிக்கப்படும். தெய்வங்களை பற்றி தெரிந்து கொள்ள இது உங்களுக்கு அரிய வாய்ப்பாக இருக்கும் என நம்புகிறேன். ஹலோ, வாங்க பேசலாம். ஆன்மீக சந்தேகங்கள் வரவேற்கப்படுகின்றன. உங்களுக்கு தேவையான சந்தேகங்களை கருத்து பெட்டியில் பதிவிடவும். உங்களுக்கு தேவையான பதில்கள் தெளிவாக விவரிக்கப்படும். யாராவது தெய்வத்தினுடைய மந்திர உபாசனை எடுக்க போகிறீங்க அப்படின்னாலும் தாராளமாக சொல்லுங்கள். யாரும் குரு இல்லாமல் மந்திர உபாசனை எடுக்காதீங்க. அது உங்களுக்கு பெரிய ஆபத்தில் கொண்டு முடியும். குரு இல்லாமல் எந்த ஒரு உபாசனை முறையும் எடுக்காதீங்க. அதாவது காளி, சுடலை மாடன், கருப்பணசாமி போன்ற உக்கிர தெய்வங்களை உபாசனை எடுக்கணும்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு குரு ஒன்று தேவை. குரு இல்லாமல் நீங்கள் வந்து உபாசனை எடுக்கிறது ரொம்ப தவறு. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு முறையான தீட்சையை பெற்று ஒரு குருவின் ஆசைப்படி குரு சொல்கிறத கேட்டு நீங்கள் உபாசனை செய்கிறது வேறு. நீங்களாக ஒரு கூகுள்லேயோ அல்லது ஆன்லைன்லேயோ ஏதோ ஒரு மந்திரத்தை படிச்சுட்டு நீங்கள் பண்ணுறது அது உங்களுக்கு ஆபத்தில் போய் முடியும். வீட்டில் அடிக்கடி சண்டை சச்சரவுகள் போன்றவை நடக்குவதற்கு ஏற்ப ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் வந்து மிக அதிகம். ஸோ அதனால் குரு இல்லாமல் நீங்கள் ஒரு மந்திர எந்த ஒரு உபாசனையும் எடுக்காதீங்க. ஏன் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அது உங்களுக்கு புரியலன்னா நீங்கள் கமெண்டில் தெரிவிங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். மேலும் தெய்வங்களை பற்றி தெரிந்து கொள்ள வணக்கம். ஹலோ, என்ன பண்ணுறீங்க? வணக்கம் வணக்கம். முறையான உபாசனை முறை தீட்சை எடுக்காமல் எந்த ஒரு உபாசனையும் செய்யாதீங்க. அது உங்களுக்கு ஆபத்தில் கொண்டு போய் முடிச்சிடும். ஸோ உபாசனை முறை எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஒரு குரு தேர்ந்தெடுத்துட்டு முறையான உபாசனை எடுங்க. ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் விட்டுட்டு லாஸ்ட்டில் நடுத்தருவில் நிற்கிறதுக்கான நிற்காதீங்க யாருமே. வணக்கம், வாங்க பேசலாம். ஆன்மீக சந்தேகங்கள் வரவேற்கப்படுகின்றன. உங்களுக்கு தேவையான சந்தேகங்களை கருத்துப்பட்டியில் தெரிவிக்கவும். அதற்குண்டான பதில்களை நான் தெளிவாக உங்களுக்கு விவரிக்கிறேன். வணக்கம். யாராவது கேள்வி கேட்டிங்கன்னா தான் என்னால் பதில் சொல்ல முடியும். என்ன மாதிரி கேள்வி, எதை பற்றினாலும் கேளுங்க. ஆன்மீக சம்மந்தப்பட்டமான கேள்விகள் எல்லாத்தையும் கேளுங்க, உங்களுக்கு பதில் சொல்கிறேன். எல்லாருமே வந்துட்டு வந்துட்டு போகிறீங்க, ஆனால் யாருமே கேள்வி கேட்ட பாடில் இல்லை.
தீட்சை தீட்சை வாங்கிட்டு முறையான உபாசனை பண்ணுங்கள். அதேமாதிரி குரு இல்லாமல் உபாசனை முறையை எடுக்காதீங்க, அது உங்களுக்கு ஆபத்து. குரு இல்லாமல் ஏன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் உபாசனை முறையில் ஒரு மந்திரம் நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா அந்த மந்திரத்தை தப்பாக படித்தாலும் அதற்கு உண்டான எதிர்வினைகளை வந்து உங்கள் குருவுக்கு தான் முதல்ல காட்டும். ஸோ அதுக்காக தான் குரு வந்து அவசியம். அப்படி இல்லைன்னா அந்த எதிர்வினையை நீங்களும் உங்கள் குடும்பத்தாரை தாங்க வேண்டிய சூழ்நிலை வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கும். குடும்பத்தில் வந்து மேலும் மேலும் சச்சரவுகள், சண்டைகள், நிறையா அந்த மாதிரி தேவையில்லாத விவாதங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இதனால தான் குரு இல்லாமல் எந்த ஒரு உபாசனையும் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறது. முறையான தீட்சை இல்லாமல், குரு இல்லாமல் எந்த ஒரு உபாசனை முறையும் எடுக்காதங்க. பொதுவாகவே காளி, கருப்பணசாமி, சுடலை மாடன் இந்த மாதிரி போன்ற உக்கிரம தெய்வங்களோட உபாசனையை நீங்கள் எடுக்கிறது, அதுவும் குரு இல்லாமல் எடுக்கிறது மிகப்பெரிய தவறு. குருவை வச்சு முறையான தீட்சை பெற்று அதற்கு உண்டான உபாசனை முறையை தேர்ந்தெடுங்க. அது உங்களுக்கு மேன்மேலும் வளத்தை சேர்க்குமே தவிர தேவையில்லாத விவாதங்கள், பிரச்சனைகள் வந்து வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக குறைவு. அதனால தான் உபாசனையில் வந்து குரு முக்கியம்னு சொல்லி சொல்கிறது. நீங்களாக எந்த ஒரு உபாசனை முறையும் கையில் எடுத்து நீங்களாக பண்ணாதீங்க. அதுவும் ஆன்லைனில் படித்தேன், கூகுளில் படித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு உபாசனை முறையும் எடுக்காதீங்க. உங்களுக்கு அது ஆபத்து தான்.